வணக்கம். தமிழர்களின் மூத்த தெய்வம், வளத்தின் மூல வடிவம் மூதேவி. மூதேவி என்பது நம்மில் அதிகம் புழங்கும் வசைச்சொல். செல்வ வளத்தை அள்ளித்தரும் ஸ்ரீதேவிக்கு எதிர்ப்பதமாக மூதேவி என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தி வருகிறோம். அமங்கலமானவள், எதற்கும் உதவாதவள், சோம்பேறி என்றெல்லாம் அந்த வார்த்தைக்கு பொருளும் கண்டுபிடித்து வைத்திருக்கிறோம். இப்படியெல்லாம் அவச்சொல்லுக்கு ஆளாகி கொண்டிருக்கும் மூதேவிதான் நம் முன்னோரின் பிரதான தெய்வம் என்றால் நம்ப முடிகிறதா? நம்புங்கள். மூதேவிதான் செல்வத்துக்கான தெய்வமாகவும் வணங்கப்பட்டவள். மூதேவி என்றால் மூத்த தேவி, தவ்வை, சேட்டை, கேட்டை, மாமுகடி என்று மூதேவிக்கு பல பெயர்கள் உண்டு. தமிழரின் வழிபாடு இயற்கை வழிபாட்டிலிருந்து தொடங்குகிறது. மரங்களை வழிபடும் மரபுக்கு கந்தளி என்றும், தங்களை காப்பாற்றுவதற்காக யுத்த களத்திற்கு சென்று உயிரிழக்கும் வீரர்கள் தலைவர்களின் நினைவாக ஒரு கல்லை நட்டு அதை கடவுளாக வழிபடுவார்கள். அதற்கு நடுகல் வழிபாடு என்று பெயர். இவை அனைத்தையும் விட மேலானது பெண் தெய்வ வழிபாடு. மாரி தெய்வமாக மலையையும், நீரா மகளிராக நதிகளையும், தாய் தெய்வமாக கொற்றவையையும் வழிபடுவது தமிழ் மரபு. கொற்றவைக்கு அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் அதிகமாக பாடப்படும் தெய்வம் மூதேவி. தவ்வை என்ற பெயரில் பல இடங்களில் மூதேவி குறிப்பிடப்படுகிறாள். யார் இந்த மூதேவி? அவளின் வரலாறு என்ன? வாருங்கள் பார்க்கலாம். நம் முது தந்தையரை எப்படி மூதாதையர் என்று அழைக்கிறோமோ அப்படித்தான் மூத்த தேவிக்கு மூதேவி என்ற பெயரும் வந்தது. அக்காவை குறிக்கும் சொல்லான அக்கை என்கிற வார்த்தை எப்படி தமக்கையானதோ அதேபோல் அவ்வை என்கிற வார்த்தை தவ்வை ஆகியிருக்கலாம் என்கிறார்கள் வரலாற்றாசிரியர்கள். அப்படியெனில் தவ்வை யாருக்கு அக்கா? செல்வத்தின் அடையாளமாக கருதப்படும் திருமகளுக்குத்தான். உரத்தின் அடையாளம் தவ்வை, நெற்கதிர்களின் அடையாளம் திருமகள். நெற்கதிர்கள் செழித்து வளர வேண்டும் என்றால் உரம் மிக அவசியம். இங்கே உரமாக திகழ்பவள்தான் தவ்வை. அதன் காரணமாகவே பெரும்பாலான தவ்வை சிற்பங்கள் வயல்வெளிகளை ஒட்டியே கிடைத்திருக்கின்றன. சில ஆண்டுகளுக்கு முன்னர் கன்னியாகுமரியில் கிடைத்த தவ்வை சிற்பங்களே அதற்கு சான்று. தவ்வை பற்றி திருக்குறளில் குறிப்பும் இருக்கிறது. அதேபோல் தொண்டை நாட்டு சிற்றரசரான பார்த்திபேந்திரவர்மன் சேட்டையார் கோயிலுக்கு மானியமாக ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி எட்டு குழி நிலம் வழங்கியதாக உத்திரமேரூர் கல்வெட்டில் சான்றுகள் உள்ளன.
சேட்டை மூதேவியின் மற்றொரு பெயர். பேரங்கியூர், தென் சிறுவலூர் ஆகிய இடங்களில் கிபி எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தவ்வை சிற்பங்கள் கிடைத்திருக்கின்றன. தவ்வைக்கு தனியாக கோயில்களும் இருந்திருக்கின்றன. பனிரெண்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த தவ்வை கோயில் ஒன்று இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பழனியில் கண்டுபிடிக்கப்பட்டது. கிபி பதிமூன்றாம் நூற்றாண்டு வரை தமிழ்நாட்டில் தவ்வை வழிபாடு சிறப்பாகவே நடந்து வந்தது. இதற்கு ஆதாரமாக பல தொல்லியல் சான்றுகளும் உள்ளன. தவ்வையின் சிலை எவ்வித சிற்ப இலக்கணங்களுடன் இருக்க வேண்டும் என்பதற்கு காரணாகமம், சுப்பிரபேதகாகமம் போன்ற ஆகமங்களில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. இதுவரை கிடைத்த தவ்வை சிற்பங்கள் எல்லாம் செழித்த மார்புடனும் பருத்த வயிற்றுடனுமே காணப்படுகின்றன. இதுவே அவள் வளமை தெய்வம் என்பதற்கான சான்று. புராணங்களில் தவ்வை பற்றி என்ன கூறியிருக்கிறது? சைவ வைணவ புராணங்களில் திருமால் பாற்கடலை கடைந்தபோது திருமகளுக்கு முன்பாக தோன்றியவள் மூதேவி என்று சொல்லப்பட்டுள்ளது. இது பண்டைய தமிழரின் உரத்துக்கு பின்னர் செழிப்பு என்பதன் தத்துவத்தின் தொடர்ச்சியாக கூட இருக்கலாம். அதேபோல் வருணனின் மனைவியாகவும் சொல்லப்படுகிறது. வருணன் மழைக்கடவுள் என்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். தற்போதைய தவ்வை வழிபாடு எந்த நிலைமையில் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். பல கோயில்களில் ஜேஷ்டா தேவி என்று தவ்வை வழிபடப்படுகிறாள். வடமொழியில் ஜேஷ்டா என்றால் மூத்தவள் என்று பொருள். காஞ்சி கைலாசநாதர் ஆலயத்தில் தவ்வைக்கு தனி சந்நிதி இருக்கிறது. திருவானைக்காவல், வழுவூர் போன்ற இடங்களில் தவ்வை சிற்பங்கள் வணங்கப்படுகின்றன. திருப்பரங்குன்றத்தில் தவ்வைக்கு குடைவரை கோயில் ஒன்று உள்ளது. சப்தமாதா வழிபாட்டிலும் ஜேஷ்டா தேவிக்கு இடம் உண்டு. வடநாட்டு தாந்திரீக சாக்த மரபுகளிலும் தவ்வை சக்தியின் பத்து வடிவங்களில் ஒன்றான தூமாதேவியாக போற்றி வழிபடப்படுகிறாள். கிழிந்த ஆடை, அசிங்கமான தோற்றம், காக்கை கொடி இவையே தூமாதேவியின் அடையாளங்களாக உள்ளன. தூமாதேவிக்கு காஷ்மீரில் தூம்ரா காளி என்ற பெயரில் தவ்வைக்கு கோயில் ஒன்று உள்ளது. இந்தியா முழுவதும் தவ்வைக்கு சிறு சிறு சிலைகள் கோயில்கள் இருந்தாலும் தமிழ்நாட்டில்தான் அதிக அளவில் சிலைகளும் கோயில்களும் உள்ளன. பண்டைய தமிழர்கள் தவ்வையின் தோற்றத்தை அறிவு சார்ந்து உருவாக்கியிருந்தனர். ஆனால் நாளடைவில் தோற்றத்தை மட்டும் வைத்து தவ்வையை அமங்கலத்தின் அடையாளமாகவும் இழிவாகவும் ஆக்கிவிட்டனர். தவ்வையை பார்ப்பது அமங்கலம் என்ற காரணத்தினால் உத்திரமேரூரில் உள்ள தவ்வை சிற்பத்தை தரையை நோக்கி சாத்தி வைத்து விட்டனர். தவ்வை வழிபாடு பற்றி வரலாற்று ஆய்வாசிரியர் தோ பரமசிவத்திடம் கேட்டோம். வளத்தின் மூல வடிவமே ஜேஷ்டாதேவிதான். திருவள்ளுவர் ஜேஷ்டாதேவியை தவ்வை என்று சொல்கிறார். லட்சுமியின் அக்கா மூதேவி மூதேவிதான் தற்போது ஜேஷ்டாதேவியாக வழிபடப்படுகிறாள்.
தவ்வை உரத்தின் கடவுள், லட்சுமி விளைந்த தானியங்களின் கடவுள். தவ்வை மங்களமான தெய்வம். தமிழ்நாடு முழுவதும் தவ்வைக்கு சிலைகள் பல உள்ளன. சிலர் எந்த சாமி என்றே தெரியாமல் வழிபட்டு கொண்டிருக்கிறார்கள். பலர் அழுக்கா போன கடவுள் என்று ஒதுக்குகிறார்கள். அது தவறு. வளங்களுக்கெல்லாம் மூல வளமே அழுக்குதான். எனவே அனைவரும் ஜேஷ்டாதேவியை வழிபட வேண்டும் என்கிறார் பரமசிவம். தவ்வையின் கொடி காக்கை கொடி, வாகனம் கழுதை, அவளின் கையில் துடைப்பம். அதனால்தான் தற்போது கூட வீட்டை சுத்தப்படுத்தும் துடைப்பத்தை மிதிக்கக்கூடாது என்று வீடுகளில் சொல்கிறார்கள். அது இதற்குத்தான் காரணம் என்று நிறைய பேருக்கு தெரியாது. அதேபோல் என்னை பார் யோகம் வரும் என்று ஒவ்வொரு வீடுகளிலும் தொங்குகின்ற அட்டைகளை நாம் காண முடியும். கழுதையின் குரலை கேட்பது கூட நல்ல சகுனமாகத்தான் பலரால் நம்பப்படுகிறது. அதனால் இனிமேல் உங்களை யாரேனும் மூதேவி என்று திட்டினால் இந்த வரலாற்றை அவர்களுக்கு கூறி புரிய வையுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம K V P Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.